சேலம் தாசநாயக்கன்பட்டி ஸ்ரீ குபேர விநாயகர் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகா கும்பாபிஷேக விழா நடைபெறுவதை முன்னிட்டு இன்று கணபதி ஹோமம் செய்து அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக யாகசாலை கால்கோள் நடுவிழா நடைபெற்றது. முகூர்த்த கம்பத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து மாலை சூட்டி பூஜை செய்து பூமியில் ஊன்றி வைத்து கற்பூர தீபாராதனை காட்டப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஊர் தர்மகர்த்தாக்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
பார்வதீபதயே ஹரஹர மகாதேவன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஒன்பதிரதேனமனைக சிவாகி ஒன்கடல் தினமரோனி இன்பரசத்தே பரிகை பலகாலும் எங்கள் உயிர் காதலமுற்று அருள்வாயே. தம்பி தனக்காக வனத்தலைவோனே தந்தை வளர்த்தாலல் கரைகோனே அன்பர்த மகான நிலைபெறலோனே ஐந்து கரத்தான் ஆனை முகபெருமாளே. ஆத்தாலயங்கள் சேலம் ஸ்ரீமகா தாசநாயக்கன்பட்டி மாரியம்மா வள்ளி அண்டமெல்லாம் பூத்தாலை பூயிடங்க காத்தாலை அங்குசே பாசாங்குசம் சேர்த்தாலை முக்கண்ணியை துலவார்க்கு ஒரு தீங்கமில்லையே. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்தநாரகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அன்பு சார்ந்த பக்த கோடி மெய்யன்பர்களே, எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய இறையினாலும் எங்களுக்கெல்லாம் தாயாகவும் தந்தையாகவும் குருவாகவும் குலதெய்வமாகவும் இந்த சேலம் தாசநாயக்கன்பட்டி புண்ணியமான சித்திரத்திலே அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் என்ற அவதாரம் அளித்து அருள் விளங்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகிக்கு மங்களகரமான விஸ்வாச வருடம் ஸ்ரீமகா வைகாசி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி விழாவானது சீரோடும் சிறப்போடும் நடைபெற இருக்கின்றது. அது சமயம் பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் ஆலயத்திற்கு வருகை தந்திருந்து இந்த மகா கும்பாபிஷேக வைபவத்திலே கலந்து கொண்டு தாசநாயக்கன்பட்டி மாரியனுடைய அனுகிரகத்தினாலே அறம் பொருள் இன்பம் வீடு என்று சொல்லக்கூடிய நால்வகை பேர்கள் எல்லாம் பெற்று வாழ்க்கையிலே இகபர சுக சௌபாக்கியங்கள் எல்லாம் பெற்று பேரோடும் புகழோடு பெருவாழ்வாரே விழாக்குழுவின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் உங்களை எல்லாம் வருக வருகின்ற இன்முகத்தோடு வரவேற்கின்றோம். ஓம் சக்தி.